Nixon Bigg பாஸுக்குள்ளே பண்ணுன அந்த விஷயம் எனக்கு பிடிக்கல, நம்பரை பிளாக் பண்ணதுக்கு உண்டான ரகசியம் இதுதான். இந்த மாதிரியா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிக்சனோட அப்பா நிறைய விஷயங்களை ஓப்பனாகவே ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிக்சனோட அப்பா வந்துட்டு பிக் பாஸ்க்குள்ளே வந்துட்டு அந்த ஃப்ரீ டாஸ்கில் உள்ளே வந்திருப்பார். ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்த எல்லா ரசிகர்களையுமே பயங்கரமாக கவர்ந்திருப்பார். அதே போல் அப்பையும் பார்த்தீங்கன்னா நிக்சனோட அப்பா வந்துட்டு சொல்லுவார், நிக்சனோட நம்பரை நான் பிளாக் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரியா சொல்லியிருப்பார். அது குறித்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எதனால் நிக்சனோட நம்பரை நான் பிளாக் பண்ணேன் அப்படிங்கிற ரகசியத்தையும் இப்போ உடைச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக நிக்சனோட அப்பா அந்த பிக் பாஸ்க்குள்ள இருக்கும்போது நமக்கு இப்படி ஒரு அப்பா கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியா பலருமே ஏங்கி போயிருந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு சிலர் இதே போல தான் எங்களுடைய அப்பாவும் இந்த மாதிரியாவும் தங்களுடைய அப்பா மேலே வச்சிருந்த பாசத்தை நிக்சனோட அப்பா மூலியமாக அவங்க வெளிக்கொணர்ந்ததையும் நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடிஞ்சுது. என்னதான் இருந்தாலும் நிக்சன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆரம்பத்தில் ரசிகருடைய மனசை கவர்ந்திருந்தாலுமே அதுக்கப்புறமா ஐஷுவோட அவர் நடந்துக்கிட்ட விதம் பலரையுமே முகம் சுளிக்க வச்சிருந்தது. அதே போல் அர்ச்சனா கிட்ட சண்டை போட்டது, வினுஷாவை உருவகேலி செஞ்சது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக பலருமே நிக்சனை திட்டிட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் தான் நிக்சனோட அப்பா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழைந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருந்தாரு. அதுவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிக்சனோட அப்பா போகும்போது நிக்சனோட முகம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு அதிர்ச்சியில் இருந்தது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் நிக்சன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்கள் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா நினைச்சிருந்தாரு. பட் நிக்சனுக்கு அவருடைய அப்பாவினுடைய வருகை கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அதுக்கப்புறமா என்னால் தான் என்னுடைய மகனை திருத்த முடியலை, ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவனை நல்லபடியாக திருத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரியா அவர் சிரிச்சுக்கிட்டே பேசினது கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தந்தையினுடைய வழியாக தான் அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்படியான நிலையில தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா நிக்சனோட அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய விஷயங்களை ஒரு பேட்டியில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிக்சன் போகும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அடிக்கடி ஆடிஷன் போவான், நானும் எங்கேயோ போயிட்டு வரான்னு நினச்சிட்டு இருந்தேன். நண்பர்கள் கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அவன் ஒரு வேளை அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினைச்சானோ என்னவோ. அதே போல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிக்சன் பண்ணுனதில் எனக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னா அது ஒரு டாஸ்கில் ஓடி போய் கண்ணாடியை உடச்சிருப்பான். அது எவ்வளோ பெரிய தப்பு. ஒருவேளை அந்த கண்ணாடி உடஞ்சதில் இவனுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த கண்ணாடிக்கு பின்னாடி இருந்தவங்களுக்கும் நல்ல வேலையாக எதுவும் ஆகலை. அதே நேரத்தில் அங்கே இருந்தவங்க யாராச்சும் ஒருத்தருக்கு அந்த கண்ணாடியால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்படியே அஜாக்கிரதையாக இருக்கலாமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை கொடுத்துச்சு. அதே போல் நிக்சன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவன் பண்ண செயல்களில் நான் ரொம்பவே ரசித்தது அப்படின்னா அது அந்த தனுஷ் பாட்டுக்கு அவன் டான்ஸ்ன டான்ஸு தான். ஸோ பயங்கரமாக அதில் வந்துட்டு ஆடி இருந்தால் அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. நிக்சனுக்கு இப்படியெல்லாம் ஆட தெரியுமா அப்படிங்கிற மாதிரியா கூட நான் அந்த நேரத்தில் யோசிச்சிருந்தேன். அதே போல் நான் பிக் பாஸுக்குள்ளே நிக்சன் இருக்கும்போது அவன்கிட்ட அவன்கிட்ட உன் ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணியிருந்தேன், நீ வெளியே வா, அதை நான் அன்பிளாக் பண்ணிவிடுவேன் இந்த மாதிரியா சொன்னேன். அதை வச்சு எல்லாருமே எதுக்காக பிளாக் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, சின்ன காரணம் தான். ஏன்னா நிக்சன் அடிக்கடி அவனோட நண்பர்களோட வெளியே சுத்த போயிடுவான். போயிட்டு நைட்டு அப்பா கதவை பூட்டிடாத, திறந்து வை, நான் வருவேன் இந்த மாதிரியா எனக்கு ஃபோன் பண்ணுவான். எனக்கு அது பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. நிம்மதியாக என்னால் தூங்கக்கூட முடியலை. அதனால தான் நான் அவனோட நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அன்பிளாக் பண்ணிட்டேன் இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நிக்ஷனோட அப்பா வந்துட்டு பேசியிருக்கிறார். ஆக்சுவலாக இதை ஒரு சின்ன விஷயமா வந்துட்டு சொல்லியிருப்பாரு சொல்லியிருக்கிறாரு இந்த இன்டர்வியூவில். பட் அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிக்ஷன் எவ்வளோ பயங்கரமாக அவரை பாடாப்படுத்தியிருந்தால் அவர் வந்துட்டு இப்படி பிளாக் பண்ணியிருப்பார். ஸோ இந்த மாதிரியாக தான் கண்டிப்பாக அந்த இடத்துல பிக் பாஸ் ரசிகர்கள் வந்துட்டு நினச்சிருந்துருப்பாங்க. பட் ஒரு சின்ன விஷயந்தான். ஸோ அவர் டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இவர் பிளாக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.